அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் முதலாவதாக ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்றதன் பின்னர் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட மாற்றங்களின் அடிப்படையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. புதிய அரசாங்கத்திற்கு இது அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்த கணக்காய்வாளர் நாயகம் ஒரு செய்தியினை, ஒரு தகவலினை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் கடந்த காலத்தில் காணாமல் போயுள்ளதாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். முக்கியமாக இலங்கையில் இருக்கக்கூடிய சில அமைச்சுகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பல வாகனங்கள் பல வாகனங்கள் என்ற அடிப்படையில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக அவர் அறிக்கையிட்டிருக்கின்றார். குறிப்பாக சுகாதார அமைச்சு, அதேபோல் கல்வி அமைச்சு, அதேபோல் தபால் மற்றும் நீர்ப்பாசனம், அதேபோல் ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்த அதிகாரிகள் பயன்படுத்திய என்று பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக கூறியிருக்கின்றார். பாருங்கள், ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இவ்வாறு காணாமல் போகின்ற அளவிற்கு இந்த நிர்வாகம், அரச நிர்வாகம் எவ்வளவு பலவீனமாக இருந்துள்ளது என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சில நாட்களில் கூட பார்த்திருப்பீர்கள், கொழும்பில் பல இடங்களில் அமைச்சர்களின் செயலாளர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் போன்ற பலரால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் வந்து அனாதரவாக விட்டு செல்லப்பட்டன. இதன் போது மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின் போதுதான் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த சுகாதாரத்துறை, சுகாதார அமைச்சின் கீழ் இருந்த பல வாகனங்கள் தான் காணாமல் போயிருப்பதாக கூறப்படுகின்றது. இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக, அதே போல் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கின்றது. பார்ப்போம் இந்த வாகனங்கள் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட போகின்றன என்பது தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் பெரிய கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கணக்காய்வாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளதன்படி இந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துடன் இணைந்து இந்த வாகனங்கள் யார் யார் பெயர்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பது தொடர்பாக கண்டறியப்படக்கூடிய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும், இவ்வாறு கண்டுபிடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் இதனோடு தொடர்புடைய பலருக்கும் எதிராக காத்திரமான இறுக்கமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி கடந்த கால தேர்தல்களில் போட்டியிட்டு வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பல பங்காளி கட்சிகள் அங்கம் வகித்திருந்தன. குறிப்பாக தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி என்கின்ற பிரதான கட்சியோடு இணைந்து இபிஆர் லெஃப்ட், டெலோ, புளோட் போன்ற முக்கியமான கட்சிகள் வந்து இணைந்து தேர்தல்களில் போட்டியிட்டிருந்தன. அந்த வகையில் இன்றைய தினம் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விருந்தகம் ஒன்றில் நடைபெற்றிருந்தது. இதன் போது இந்த மத்திய குழு கூட்டத்தில் பல காரசாரமான விடயங்களும் இந்த விவாத பொருளாக முன்வைக்கப்பட்டிருந்தன. இறுதி முடிவாக பிரதானமாக இரண்டு விடயத்தினை பற்றி நாங்கள் இங்கு குறிப்பிடலாம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் வடக்கு கிழக்கிற்கு, அதாவது இதுவரையும் இல்லாத ஒரு நடைமுறையினை இந்த இந்த தேர்தலில் பின்பற்றப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது வடக்கு கிழக்கிற்கு வெளியிலே தேர்தலில் போட்டியிடுவது என்கின்ற ஒரு நடைமுறையினை இவர்கள் இந்த வருடத்திலிருந்து இந்த இந்த தேர்தலிலிருந்து பின்பற்றப் போவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதுவரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வடக்கு கிழக்கிலே வடக்கில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களிலும், அதே போல் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லி சொன்னால் இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் வடக்கிலே இருக்கின்றன. ஒன்று யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தினையும் கிளிநொச்சி மாவட்டத்தினையும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதேபோல் வன்னி தேர்தல் மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டத்தினை உள்ளடக்கியதாக வன்னி தேர்தல் மாவட்டம் இருக்கின்றது. அதேபோல் கிழக்கை பார்த்தால் திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம் என்று சொல்லக்கூடிய அம்பாவர் அம்பாறை மாவட்டத்தினை தேர்தல் மாவட்டமாக திகாமடுல்ல மாவட்டம் என்று குறிப்பிடுவார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ஐந்து வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டங்கள், இந்த ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதுவரை போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்தது. ஆனாலும் இந்த முறை தேர்தலில் வடக்கு கிழக்கிற்கு வெளியிலே, குறிப்பாக இலங்கையின் தலைநகர் என்று சொல்லக்கூடிய கொழும்பிலே தமிழர் தமிழ் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தியும், அதே போல் கொழும்பை தவிர வேறு இடங்களிலும் தமிழ் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டங்களினை அடிப்படையாக வைத்தும் இந்த இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக தமிழரசு கட்சியின் பொதுக்குழு, அதாவது மத்திய செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இதனை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மற்றொரு விடயத்தினையும் இங்கு குறிப்பிட வேண்டும். தமிழரசு கட்சி ஒரு அழைப்பினை விடுத்திருக்கின்றது. தம்மோடு கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட அதாவது போட்டியிட்ட பங்காளி கட்சிகளான டெலோ மற்றும் புலோட் ஆகிய பங்காளி கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் பகிரங்கமாக. எதிர்வருகின்ற சில தினங்களுக்குள் தம்மோடு மீண்டும் வந்து இணைய வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிடுவதற்கு இணைய வேண்டும். ஆனாலும் இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு பதிவு பெற்ற கட்சி இல்லை என்ற அடிப்படையில் இதுவரை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் தான் இதுவரை தேர்தலில் கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் தான் இந்த முறையும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக, அதாவது பிரதான கட்சி என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியோடு இணைந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக டெலோ மற்றும் புலோட் ஆகிய கட்சிகளினை கட்சிகளுக்கு இவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் முன்னர் அதாவது இவர்களோடு இணைந்து போட்டியிட்ட இபிஆர்எல்எஃப் கட்சி, அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரனின் இபிஆர்எல்எஃப் கட்சிக்கு இந்த முறை அழைப்பு விடுக்கப்படவில்லை. அது தொடர்பான பல த பல விடயங்கள் வந்து கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்தன. அந்த விடயங்களை நாங்கள் மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். இந்த தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த வருடம் வந்து அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது தாம் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்ததனை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து டெலோ, புளொட் ஆகியன வெளியேறியிருந்தன. இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இவர்களுக்கு மீண்டும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. கால அவகாசம் விட்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த காலத்திற்குள் இவர்கள் இம்முடன் வந்து இணைவார்களாக இருந்தால் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஆசன பகிர்வு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு இது தொடர்பான தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பார்ப்போம். மற்றொரு செய்தியினை நாங்கள் இங்கே பார்க்கலாம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரவோடு இரவாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் அதிரடி உத்தரவின் கீழ் இந்த விசா வழங்குகின்ற நடைமுறை பழைய நடைமுறைக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதாவது ஒன்லைன் மூலமாக வழங்கப்படக்கூடிய நடைமுறைக்கு மாற்றப்பட்டிருந்தது. இதன் மூலம் இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் கடந்த கால கடந்த சில தினங்களாக பார்த்திருப்பீர்கள், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய குடிவரவு குடிவரவு திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் நீண்ட வரிசை ஒன்று காணப்பட்டிருந்தது. அந்த வரிசை தான் தற்பொழுது இரவோடு இரவாக இல்லாமல் போயுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த வரிசையின் மூலம் ஏற்பட்ட பெரும் சிரமத்தின் காரணமாக இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகையும் கணிசமான அளவில் குறைந்திருந்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது எதிர்காலத்தில் சுற்றுலா பயணிகளினை இந்த மாற்றத்தின் மூலம் சுற்றுலா பயணிகளை மேலும் கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் காணப்படுவதையும் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். ஒரு முக்கியமான அறிவிப்பினை அரசாங்கம் விடுத்திருக்கின்றது. இந்த கல்வித்துறை சார்ந்து ஒரு முக்கியமான அறிவிப்பினை தான் விடுத்திருக்கின்றார்கள். பாடசாலைகள் முக்கியமாக அதிபர்களினால் மாணவர்களிடமிருந்தோ பெற்றோரிடமிருந்தோ எந்த விதமான பணமும் அறவிடக்கூடாது என்று மீண்டும் வலியுறுத்தி, இது ஏற்கனவே கூறப்பட்டிருக்கின்றது கல்வி அமைச்சினால், ஆனாலும் மீண்டும் வலியுறுத்தி இதனை வலியுறுத்தி அவர்கள் இன்றைய தினம் ஒரு சுற்றறிக்கையினை கல்வி அமைச்சின் செயலாளர் விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆசிரியர் தினம், அதே போல சிறுவர் தினம் என்று பாடசாலைகளில் ஏற்படுத்தக்கூடிய சில விசேடமான தினங்களுக்காக மாணவர்களிடமிருந்தோ மாணவர்களின் பெற்றோர்களிடமிருந்தோ எந்த வகையான பணத்தினையும் அதிபர்கள் அறவிடக்கூடாது என்று ஒரு காத்திர ஒரு காட்டமான ஒரு சுற்றறிக்கை வந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது இந்த புதிய அரசாங்கத்தின் காலத்தில் கல்வித்துறையில் ஏற்பட்ட ஒரு முதலாவது ஒரு மாற்றமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியினை இங்கு பார்க்கலாம். அரசியலில் மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா ஈடுபட போவதாக பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. பார்த்திருப்பீர்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவராக இவர் இருந்தவர், முன்னாள் ஜனாதிபதியாக இரண்டு முறை பதவி வகித்தவர். தற்பொழுது மீண்டும் இவர் அரசியலில் இறங்க போவதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்தினை மாற்றி அவர்களோடும் அதேபோல் ஆஹ் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடனும் இணைந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கூட்டணி ஒன்றினை இவர் உருவாக்கி இந்த தேர்தலில் இந்த பொது தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இவர் பிரதானமாக இவர் போட்டியிடாவிட்டாலும் இந்த கூட்டணியின் மூலம் தற்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு கூட்டணியினை உருவாக்கி இந்த பொது தேர்தலினை சந்திக்க போவதாக கூறப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் ஒரு அரசாங்கத்தினை ஏற்படுத்தக்கூடாது, ஏற்பட விடக்கூடாது என்கின்ற பெரிய ஒரு பாரிய கங்கணம் கட்டி பலரும் வந்து கங்கணம் கட்டி வருகின்றார்கள். பெரிய கூட்டணி ஒன்றினை உருவாக்கி தேசிய மக்கள் சக்தியினை இந்த பொது தேர்தலில் படுதோல்வியடைய செய்ய வேண்டும் என்று பலரும் கங்கணம் கட்டி வருகின்றார்கள். அடிப்படையில் நடக்கவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்பதனை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் இணைய போகின்றார்களாம். ரணிலுடன் இணைந்திருந்த பொதுஜன பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக பார்த்திருப்பீர்கள், இந்த இந்த முறை தேர்தலின் போது பொதுஜன பெரமுனவின் சார்பாக மகிந்த ராஜபக்சவின் புதல்வர் முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச போட்டியிட்டிருந்தார். போட்டியிட்டு தோல்வியினை சந்தித்திருந்தார். அவர் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது பொதுஜன பெரமுனவில் இருந்த ஏராளமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிருந்த ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள். பொதுஜன பெரமுனவிலிருந்து கொஞ்சம் பாய்ந்து ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவி அவருக்கு ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச இதற்கு அழைப்பு விடுத்திருந்தார். பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகி சென்றவர்கள் மீண்டும் வந்து கட்சியோடு இணையலாம் என்று அவர் ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் தான் ரணிலோடு இணைந்திருந்தவர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் இணைவதற்கான சாத்தியங்கள் தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக ஒரு சர்வதேச செய்தி ஒன்றினை பார்க்கலாம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு மிக பலம் வாய்ந்த ஒரு போராளி குழு தான் இந்த கெஸ்புல்லா. தற்பொழுது கெஸ்புல்லாவுக்கும் தற்பொழுது கெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் கடுமையான போர் நிகழ்ந்து வருகின்றது. குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட போரின் தொடர்ச்சியாக கெஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் தற்பொழுது போர் நடந்து வருகின்றது. மாறி மாறி இரு இவர்கள் இருவரும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த கெஸ்புல்லா போராளிகள் ஏவுகணை தாக்குதல் மூலம் இஸ்ரேல் இராணுவத்திற்கான பதிலடிகளினை வழங்கி வருகின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் இராணுவமும் விடுவதாக இல்லை. அவர்கள் வான்வழியாக லெபனான் மீது, அதாவது கெஸ்புல்லாக்களின் இராணுவ நிலைகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் ஹெஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் இஸ்ரேலிய இராணுவத்தின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தன. இதனை முன்னதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியிருந்தது, கெஸ்புல்லா கெஸ்புல்லாவின் தலைவரினை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்று. தற்பொழுது அதனை கெஸ்புல்லா இயக்கமும் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. லெபனானின் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய கெஸ்புல்லாவின் தலைமையகத்தில் இந்த ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது இஸ்ரேல் வான்வழியாக தாக்குதல் நடத்தி அதன் தலைவரை கொன்றிருப்பதாக அறிவித்தது. தற்பொழுது கெஸ்புல்லாவும் அதனை ஏற்று இதனை அறிவித்திருக்கின்றது. அதன் தலைவர் வந்து கொல்லப்பட்டமை வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக தாம் உணர்வதாகவும் கெஸ்புல்லா இயக்கம் கூறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு அதனோடு இணைந்த பிராந்தியத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வலுவான ஒரு சக்தியாக இந்த ஹெஸ்புல்லா இயக்கம் இருந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் அதன் தலைவரை கொன்றிருப்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக சர்வதேச ஊடகங்களால் விவாதிக்கப்பட்டு வருவதனை இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் இவைதான் இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். பல்வேறுபட்ட மாற்றங்கள் உலகளவிலும் சரி இலங்கையிலும் சரி பல்வேறுபட்ட மாற்றங்கள் நடந்து வருகின்றன. ஆஹ் தொடர்ந்தும் எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்காக நாங்கள் அவ்வப்போது வரக்கூடிய முக்கியமான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்வோம். உங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.